Veera serial வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வள்ளி வீரா கிட்ட போய் பேசுகிறாங்க. வீரா, இன்னும் எத்தனை நாளைக்கு நீ இப்படியே இருக்க போற? நான் சொல்கிறத கேளு, நீ வீட்டுக்கு வா. மாறனும் நீயும் கண்டிப்பாக சந்தோஷமாக வாழ்வீங்க. மாறணும்னு சந்தோஷமாக பார்த்துப்பான், நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வீரா வந்துட்டு, என்ன உங்கள் மருமக நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக என்னோட வாழ்க்கையை பலி கொடுக்க சொல்லி சொல்கிறீங்களா அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. நான் அப்படியெல்லாம் சொல்லலை, உண்மையாகவே நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, நீ வாமா அப்படின்னு கூப்பிட அப்போ வீரா, நான் உங்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன், தயவு செஞ்சு அதை கெடுத்துக்காதீங்க, இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வள்ளி, நீ எந்த அளவுக்கு வீம்பு பிடிச்சவளோ அதே அளவுக்கு நானும் வீம்பு பிடிச்சவ, நீ இங்கேருந்து அந்த வீட்டுக்கு வராமல் நான் இங்கேருந்து கிளம்ப மாட்டேன் அப்படின்னு வெளியில் போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. மாறன் ஒரு பக்கம், அத்தை நான் பண்ண தப்புக்காக நீ ஏன் வந்து இப்படியெல்லாம் கஷ்டப்படுற, நீ முதல்ல வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்ல வள்ளி வீரா வராமல் நான் இங்கேருந்து நகரவே மாட்டேன் அப்படின்னு அப்படியே வெளியவே நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படியே மேகம்லாம் இருட்டிக்கிட்டு மழை வர மாதிரி ஆயிடுது. கொஞ்ச நேரத்திலே நல்ல மழை பெய்யுது. வள்ளி அப்படியே மழையிலே நனைஞ்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. பிருந்தா ஓடி போய் வீரா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. வெளியில நல்ல மழை வருது, அப்படியே வந்து மழையில நனைஞ்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே வள்ளி வந்துட்டு குடை எடுத்துக்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் மாறனும் குடை எடுத்துக்கிட்டு வராங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து வள்ளிக்கு வந்து கொடை பிடிக்கிறாங்க. அப்போது வள்ளி வந்துட்டு ரெண்டு பேரையும் சேர்த்து பிடிச்சி, எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.